ஆன்மீக அன்பர்கள் மற்றும் தோழமைகளுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவு தோழமையில் பக்தி சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றிய வரலாறு. நம் வாழ்க்கையில் உய்வு பெற வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நமக்கு மிகவும் சிறப்பாக தரப்பட்டது புராணங்கள், இதிகாசங்கள். இதெல்லாம் வாழ்க்கையில் எப்படி கடைபிடித்து வாழணும், ஒவ்வொரு புராணமும் ஒவ்வொரு இதிகாசமும் ஒன்றை ஒன்றை உணர்த்தக்கூடியதாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ கந்த புராணம் என்றால் அது அறநூல், சிலப்பதிகாரம் என்றால் அது விதிநூல், சீவக சிந்தாமணி அப்படி என்றால் அது இன்ப நூல், இப்போ ராமாயணம் என்று எடுத்துக்கொண்டால் அது அன்பு நூல், பெரிய புராணம் அப்படி என்று எடுத்துக்கொண்டால் அது அருள் நூல், அறநூல் என்று சொல்லலாம். இப்படி அருள் ஒன்றையே அடித்தளமாக வைத்த புராணம் என்று சொன்னால் அது பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் புண்ணியம் செய்தால் ஒழிய இறைநாமத்தையோ இறை சிந்தனையோ இரு அறையிலையோ பெற முடியுமா என்று சொன்னால் முடியாது. அதை தான் மாணிக்க வாசகர் பெருமாள் ரொம்ப அழகாக குறிப்பிட்டார் அவருடைய பாடலில். அவன் அருளால் அவன்தாள் வணங்கி, அதாவது மனிதர்களுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய புராணங்கள் பெரிய புராணங்கள். அந்த புராணங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய அந்த பெரிய புராணங்கள் இவற்றை நாம் படிக்கிறோம், அதை தெரிந்து கொள்கிறோம் என்றால் அதற்கு மூல காரணமாக அமைந்தவர் யார் என்றால் சுந்தரமூர்த்தி நாயனார். இப்போ இறைவன் அதற்காகத்தான் அவரை பூலோகத்திற்கு அனுப்பினார். அவருடைய வரலாறு என்பது மிக உயர்ந்த வரலாறு. சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாறு மிக உயர்ந்த வரலாறு. சிவபெருமான் ஒரு நாள் தன்னை நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டார். சுவாமி தன்னை ரொம்ப அலங்காரம் பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. சிவபெருமான் எப்போவுமே சிம்பிளாக தான் இருப்பார். அப்படி சிவபெருமான் ரொம்ப அலங்காரம் பண்ணுவாரா என்றால் அது ரொம்பவும் அபூர்வமான ஒன்று. அவருக்கு எப்போவுமே புலித்தோல், ருத்ராட்சம், உடுக்க இதன் மேல் மட்டுமே ரொம்ப பிரியம் அதிகம். இப்படி இருந்தால்தான் அவருக்கு பிடிக்கும். ஆனால் அன்று ஒரு நாள் சிவபெருமான் தன்னை ரொம்ப அலங்காரம் பண்ணினார். அப்படி அலங்கரித்த பெருமான் கண்ணாடி முன்பு நின்று தன்னுடைய திருமேனியை பார்க்கிறார். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நாம் எப்படி இருக்கோம் என்று சுவாமி பார்க்கிறார். இப்போ உதாரணமாக நம்ம போய் கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம நின்னோம்னா அந்த கண்ணாடி பார்த்து நம்மளை சொல்லும், எவ்வளோ நேரம் முன்னாடியே நிற்பேன், எனக்கே சகிக்கல, தயவு செய்து நீ கிளம்பிடு அப்படின்னு கண்ணாடி சொல்லும். ஆனால் அந்த கண்ணாடி சிவபெருமானை பார்த்து சொல்லுதான். கண்ணாடி கூட சிவபெருமானை பார்த்து சொல்லுற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்காராம். இந்த கண்ணாடி சிவபெருமானை ரசிக்கத்தான். கண்ணாடி கூட சிவபெருமானை ரசிக்கிற அளவுக்கு அழகு. சிவபெருமான் என்ன கொஞ்சம் நெஞ்ச அழகாங்க. அதனால தான் எங்கள் பெருமான் பாடினார். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியின் பால் வெந்நீரும் இனித்த உடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
ஜென்மாவே வேணா வேணா என்று பாடினவர்கள் மத்தியில் இங்கே ஒருத்தர் ஜென்மா கொடுனார். ஏன்? உன்னை பார்க்கணும் இல்லை, உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் இல்லை, உன் மேலே அவ்வளவு ஆசையாக வருது, எனக்கு நீ அவ்வளவு அழகாக இருக்கிறியே சுவாமி, உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு அழகு சிவபெருமான். அந்த அழகான சிவபெருமான் அற்புதமான தனது பிம்பத்தை பார்க்கிறார். அவருக்கே அது அழகாய் தெரிந்தது. உதாரணமாக நாம் நினைப்போம் இல்லையா, கண்ணாடி முன்னாடி நின்று நேற்றை விட நீ கொஞ்சம் நம்ம அழகாக இருப்போம் அப்படின்னு. அது மாதிரி சுவாமி பார்க்கிறார், நாம் அழகாக இருக்கிறோமே என்று அந்த உருவத்தை பார்த்து சுந்தரா வா என்றார். கண்ணாடியை பார்த்து சுந்தரா வானாரு. கண்ணாடிக்குள்ளேருந்து சுந்தரமூர்த்தி நாயனார் வெளியே வராரு. சுந்தரர் யாருன்னா சிவபெருமானுடைய சாயா ரூபம். முதல் முதலாக வாக்மேனை கண்டுபிடித்த சிவபெருமான் தான் அப்படின்னு புராணம் சொல்லுது. எப்படி அப்படின்றால், அஸ்வதரன் கம்பளதரன் என்ற ரெண்டு அசுரர்கள் பாட்டாக பாடிக்கிட்டே இருப்பாங்களாம். கேட்க தான் ஆள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்க ஆள் இல்லையே சுவாமி அப்படின்னு அவங்க சாமி போய் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. சுவாமி, நாங்கள் உனக்காக தான் கஷ்டப்பட்டு பாடுறோம், எங்கள் பாட்டை கேட்குறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நீ எங்களுக்கு ஒரு வரம் கொடுன்னாரு. சிவபெருமான் பார்த்தார், இவர் பெரிய வரதராஜர், வரம் கொடுக்கறதுல வல்லவர். உனக்கு என்னப்பா வர வேண்டும்னாரு. நாங்கள் ரெண்டு பேரும் பாடுவோம், நீ அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும் சுவாமினார். சிவபெருமான் பார்த்தார், அவர்கள் ரெண்டு பேரையும் தோடாக மாற்றி குண்டலமாக பண்ணி காதில் மாட்டிட்டார். நீ 24 மணி நேரம் பாடிக்கிட்டே இருப்பா, நான் 24 மணி நேரம் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னாரு. இப்படி தான் முதல் முதலாக ஒரு வாக்மேனை வைத்து கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு புராணங்கள் குறிப்பிடுகின்றன. அதனால்தான் திருஞான சம்பந்தர் பெருமான் கூட தன்னுடைய பாடலில் தோடு உடைய செவியன் விடையேறி தூ வெண்மதி சூடி அப்படின்னு பாடியிருக்கிறார். இப்படி சிவபெருமான் நிறைய விஷயங்களை கண்டுபிடித்திருக்கிறார். அது பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதிலும் அவர்தான் முதல் முதலில் அதை துவங்கி வைத்தார். அதுவும் எப்படி என்றால் சரிபாதி கொடுத்தார். என்னில் சரிபாதியாக இருந்து என் சொல்லில், என் செயலில், என் சிந்தனையில் எல்லாவற்றிலும் நீ சரிபாதியாக இருப்பாய் என்று முதல் முதலில் அர்த்தநாரீஸ்வரர் ரூபம் எடுத்தவர் சிவபெருமான். இப்படி நிறைய விஷயங்களை துவங்கி வைத்த பெருமை சிவபெருமானுக்குரியது. சிவபெருமானுக்கு எவ்வளவு வலிமை இருக்குது! இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவன்கள் மேலேயும் சுவாமிக்கு கருணை. தனிப்பட்டவர் மேலே கருணையா என்றால் இல்லை. எல்லாரும் இறைவனுக்கு ஒன்று. எல்லாத்தையும் சிவபெருமான் ஒன்றாக தான் பார்ப்பார். அந்த கண்ணாடிக்குள் இருந்து வெளிப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் தான் சிவபெருமான் அருகிலே திருநீற்றுப்பட்டை தாங்கி கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய பேற்றினை பெற்றவர். இந்த சுந்தரன் என்ற பெயரோடு அங்கு வந்தவர் ஆளாள விஷத்தை திரட்டி கொண்டு வந்து தந்ததனால் ஆலால சுந்தரன் என்கிற திருப்பெயரும் வந்தது. சிவபெருமானுக்கு போய் நந்தவனத்தில் இருந்து மலர் பொறித்து வந்து அதை மாலையாக சூட்டி அழகு பார்ப்பது அவருடைய வேலை. ஒரு நாள் போனார், நந்தவனத்திலேயே மலர் பறித்து கொண்டிருந்தார். அங்கு அனந்திதி கமலினி என்கிற ரெண்டு தோழியர்கள் அம்பிகைக்கு மலர் எடுக்கிறதுக்கு அந்த நந்தவனத்துக்கு வந்திருக்காங்க. இவர் என்ன பண்ணாரு, இப்படி ஒரு வினாடி அவங்கள உற்று பார்த்தார். பார்த்தவர் தான் பார்த்தது பிழை என்று தன்னுடைய பார்வையை மாற்றி மலரை எடுத்து தொடுத்து ஆண்டவரை எடுத்து கொடுத்தார். சிவபெருமான் கேட்டார், சுந்தரா, நந்தவனத்தில் நீ என்ன பார்த்த?
சுந்தரர் தன் தவறை ஒப்புக்கொள்கிறார். சுவாமி, அந்த பெண்களை கண்டு விரும்பினேன், நான் தவறு செய்துவிட்டேன். சிவபெருமான் சொன்னார், அப்பா, நீ விரும்பினது தவறே கிடையாது. நீ விரும்பினது நான் தப்புன்னு நான் சொல்லவே இல்லையே. நீ விரும்பின இடம்தான் தவறு. ஜென்ம ஜென்மாவுக்கும் நமக்கு தாய் தந்தையாக விளங்கக்கூடியவர் யாருன்னா சிவபெருமான். நீ ஏன் ஆசைப்பட்ட அப்படின்னு சுவாமி உன்னை கோபித்து கொள்ளவில்லை. நீ ஆசைப்பட்டது நியாயம், தவறு கிடையாது. ஆனால் இது கைலை, இது காமனை தகனம் பண்ணின இடம். இங்கு பெண்களோடு ஒன்றி வாழ முடியாது. அதனால் நீ பூலோகத்துக்கு போய் ரெண்டு பெண்ணையும் மணந்து, அங்கே தான் சுவாமி ஒரு டாட் வச்சார். ரெண்டு பெண்களையும் மணந்து பின்ன என்னை வந்து சரணடைவாய், பூமிக்கு அனுப்பி வச்சுட்டார். சுந்தரருக்கு கவலைனா கவலை. சிவபெருமான் திருவடியை கட்டி அணைத்து கொண்டு அழுகிறார். சுவாமி, நான் தெரியாது தவறிழைத்து விட்டேன். உன் திருவடியில் கிடைக்கின்ற பேரின்பம் மிக உயர்ந்தது ஆயிற்று சுவாமி. தெரியாமல் இந்த சிற்றின்பத்தில் நாட்டம் கொண்டு சிற்றின்ப பேர் வெள்ளத்திலே கொண்டு போய் பூலோகத்திலேயே என்னை அனுப்பி வைத்து விட்டாயே. இப்போ நான் இதிலிருந்து எப்படி வெளியே வர போகிறேன் தெரியலையே சுவாமி. உன் திருவடியில் இருந்து பிரிகின்ற நிலை இந்த புக்தியினாலே எனக்கு வந்தது. நான் மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டேன். மிகவும் வருந்தினார். சிவபெருமான் சொன்னார், அப்பா வருந்தாதே, கவலைப்படாதே, பூலோகத்துக்கு போ, சௌக்கியமாக இரு, அந்த பெண்களை கல்யாணம் பண்ணு, அப்புறமா என்கிட்ட வா, உனக்கு ஏதாவது வர வேணும்னா கேளு, நான் தரேன். சிவபெருமான் கிட்ட சுந்தரர் என்ன வரம் கேட்டிருப்பாரு? சுவாமி, தவறும் வழியில் நான் செல்லும் போது என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும். இப்போ நாம் உதாரணமாக சுவாமி கிட்ட நம்ம வரம் கேட்கணும்னா எப்படி கேட்கணும்னா இப்படி தான் கேட்கணும். ஏன்னா நமக்கு நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தெரியாது. இன்னைக்கு நமக்கு நல்லதாக தெரிகிறது நாளைக்கு கெட்டதாக தெரியும், இன்னொரு நாள் அந்த கெட்டது நமக்கு நல்லதாக தெரியும். ஆகையினால நம்மளால் எதையுமே முடிவெடுக்க முடியாது. அந்த முடிவை இறைவன் கையில் கொடுத்து விட வேண்டும். அப்படிதான் இப்படி சுந்தரர் வந்து சிவபெருமான்கிட்ட ஒரு வரம் வாங்குறார். பூலோகத்திலே சுவாமி, தவறும் வழியில் நான் செல்லும் போது என்னை தடுத்தாட்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணினார். அதே வரத்தையும் சுவாமி கொடுத்தார். அந்த வரத்தை பெற்றுக்கொண்ட அவர் நேராக பூலோகத்திற்கு வந்து திருமுனைப்பாடி நாடு என்ற அற்புதமான திருத்தலத்திலே அவதாரம் செய்தார் சுந்தரர். அந்தணர் மரமும் அரசர் மரமும் ஒரு சேர வளர்கின்றார். 16 வயது வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வயது. அந்த 16 வயது என்பது எல்லாருக்கும் மாற்றத்தை தரக்கூடிய வயது. அப்படி இவருக்கு 16 வயது வந்ததும் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடக்குது. சடங்ககவி சிவாச்சாரியாரின் மகளை மணம் புரிவதற்கான ஏற்பாடுகள் நடக்கின்றன. புத்தூர் என்ற அந்த ஊருக்கு பெயர். சுந்தரரின் மனம் வந்தபடியாலே மனமந்த புத்தூர் என்றும், பின்னாலே அந்த மனம் தவிழ்ந்தபடியாலே அது மனம் தவிழ்ந்த புத்தூர் என்று அந்த ஊருக்கு பெயர் ஏற்பட்டது. அந்த வீடு கல்யாண வீடு ஒரே கோலாகலமாக சௌக்கியமாக ராஜா வீட்டு பிள்ளை கல்யாணம் போல் சௌக்கியமாக எல்லாம் நல்லா தடபுடலாக நடக்குது. மணமேடையிலே நல்லா அலங்காரத்தோடு சுந்தரர் இருக்கிறார். பூலோகத்தில் வந்ததே எதுக்கு வந்தார்? ரெண்டு பெண்களை மணம் முடிக்கணும் அப்படின்னு வந்தார். அதை விட்டுட்டு இவர் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ண போகிறார். சிவபெருமான் சும்மா இருப்பாரா? அவர் என்ன பண்ணார்? நேராக கைலாசத்திலிருந்து கிளம்பினார். எப்படி வராரு? தலையில் வைத்து இருக்கிற சந்திரன் நரைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி தலையெல்லாம் நரை. வேதங்களை எல்லாம் தன்னுடைய கையிலே ஒரு கோலாக ஊன்றி கொண்டு சிவபெருமான் அற்புதமான கிழவேதியர் உருவத்தில் எடுத்து வரார். அந்த இடத்துக்கு வராரு. உள்ளே நுழைய முடியல, ஒரே கூட்டமாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து சொன்னார், விலகுங்க அப்படின்னாரு. எல்லாம் விலகுனாங்க. ஒரே ஒரு குறுகிய வழியில் உள்ளே வந்தார். மாப்பிள்ளை முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறார். யார்? சுந்தரன் மாப்பிள்ளையாக உட்கார்ந்து இருக்கிறார். இவர் போய் பார்க்கிறார். எப்படி இருக்கும் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் எஜமான பார்க்கிறார். முன் ஜென்மத்து எஜமான பார்த்தோன்னே அவர் பார்க்கும் பொழுது உள்ளிருந்து ஒரு ஈர்ப்பு அப்படியே அவருக்கு வெளிப்படுது. அந்த ஈர்ப்பு அவர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மலைப்பு, ஒரு ஈர்ப்போட ஒரு மலைப்பு வருது. அப்படியே ஆன்னு பார்க்கிறார் ஆச்சரியமா. என் திருமணத்தை ஆசீர்வாதம் செய்ய வந்தீர்களா அப்படின்னு கேட்டார். சிவபெருமான் வேதியர் ரூபத்தில் இருந்தவர், இல்லை இல்லை, உன்னுடைய திருமணத்தை நிறுத்த வந்திருக்கிறேனார். கல்யாணத்தை நிறுத்தணுமா? ஏன் நிறுத்தணும் கேட்டார். உனக்கு எனக்கு ஒரு வழக்கு இருக்கு, அதை முடித்து விட்டு நீ திருமணம் செய்து கொள் அப்படின்னாரு. உண்மையிலே உனக்கும் எனக்கும் ஒரு வழக்கு இருக்குமானால் நாம் அதை முடித்து விட்டே மணம் செய்து கொள்கிறேன். என்னையா வழக்கும்னாரு. சுந்தரா, நீ எனக்கு அடிமைனார். அவர் பார்த்தாரு. இவ்வளவு நேரம் பொறுமையாக தான் இருந்தார். இந்த அடிமை என்கின்ற சொல் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ என்ன பித்தனா பேயனா? கல்யாண மண்டபத்தில் வந்து உள்ள உளறி கொண்டு இருக்கிறாயே, நான் எப்படி உனக்கு அடிமையாக முடியும்? நீ இல்லை, உன் வழி வழி வரக்கூடிய அனைவரும் எனக்கு அடிமை. உன் பாட்டன் எழுதி கொடுத்த அடிமை சாசனம் என்னிடம் இருக்கு, காட்டுனாரு. நீயே எனக்கு அடிமை. நீ காட்டுனா நான் காட்டணுமா? காட்ட மாட்டேன். அடிமை நீ, நீ கேட்டு எஜமா நான் காட்டணுமா? அப்புறம் எனக்கு என்ன பெருமை இருக்குது? அதனால் நான் காட்ட மாட்டேன். அப்போது உன்கிட்ட இல்லை, நீ பொய் சொல்கிற. அவர் சொல்கிறார், நான் பொய் சொல்கிறேனா? அதற்கு அவசியம் இல்லை, என்கிட்ட இருக்குது. அப்போது நீ காட்டு. காட்ட மாட்டேன். அப்போது உன்கிட்ட இல்லை, இதோ இருக்கு பார், எடுத்தார். இதோ பார், எடுத்தார் பாருங்க. அதை பறிச்சிடலாமேன்னு அவர் கையிலிருந்து அந்த ஓலையை பறிக்க பார்த்தார். வயதானவர் ஓடுகிறார். ஆவணம் பறிக்க செல்ல இவர் என்ன பண்ணறாராம்? காவனத்திடையே புகுந்து ஓட, அதாவது காவனத்திடையேனா கல்யாண மண்டபத்துக்குள்ளே புகுந்து ஓடுறாராம். இவர் ஒரு பக்கம் ஓட, அவர் ஒரு பக்கம் ஓட துரத்துறாரு. ஓடி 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 ஒரு வழியாக சுந்தர சிவபெருமானை பற்றினார். சுந்தரை அன்றி வேறு யாரும் அவரை பற்ற முடியாது. சுந்தரரை தவிர சிவபெருமானை வேறு யாராலும் பற்ற இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த ஓலையை வாங்கி பார்க்கிறார். அது எவ்வளவு அழகாக எழுதியிருந்தது.
யானும் என் வழி வழி வரும் வம்சாத்தாரும் இந்த வேதியருக்கு அடிமை. சுந்தரர் ஒரு நிமிஷம் யோசிச்சார். இது இருக்கிறதுனால தான் இவர் நம்மளை அடிமைன்னு சொல்லுறாரு. இந்த ஓலை இல்லைன்னா இவர் எப்படி நம்மளை அடிமைன்னு சொல்லுவார்? பார்த்தார். அந்த ஓலையை கிழித்து ஹோமகுண்டத்திலேயே போட்டு அதுக்கு ஒரு ஸ்வாகா சொல்லிட்டார். அப்போ உடனே அந்த வேதியர் கடந்து குதிக்கிறாரு பாருங்க. எவன் ஒருவன் சாட்சியை மறைப்பானோ அவன் குற்றவாளி. சாட்சியின் மீது இவனுக்கு நம்பிக்கை இருந்ததனாலேயே அதை மறைக்க வேண்டும் என்று எனது ஓலையை கிழித்தான். ஓலையை கிழித்தது இருந்து நீங்கள் தீர்மானம் பண்ணுங்க, இவன் உண்மையிலே எனக்கு அடிமையானவன். அங்கே இருக்கிறவங்க எதுவும் சொல்லாதனால இங்கே நீதி இல்லை, நியாயம் இல்லை, வா நம்ம ஊருக்கு போகலாம் வா அப்படின்னாரு. சுந்தரர் கேட்டார், திடீர்னு உங்கள் ஊருக்கு போகலாம்னா நீங்கள் யார், எந்த ஊர், எங்கே இருக்கீங்க, என்ன பெயர்? ஒன்றும் தெரியல. அதெல்லாம் உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீ என் ஊருக்கு வா. உங்கள் ஊர் தான் எது? பக்கத்தில் தான் இருக்குது, திருவெண்ணைநல்லூர் வா. திருவெண்ணைநல்லூர் கூட்டிகிட்டு போகிறாரு. ஊர் பஞ்சாயத்து, அங்கே இருக்கிற பெரியவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஐயா இங்கே பாருங்க, ஒரு விஷயத்தில் தீர்ப்பு சொல்வது என்றால் மூன்று விஷயம் பார்ப்போம். ஒன்று காட்சி, இன்னொன்று மாட்சி, மற்றொன்று அயலார் சாட்சி. மூன்றில் ஏதாவது இருந்தால் காட்டுங்களேன். அவர் மூன்றும் நிறைந்த முக்கன் மூர்த்தின்னு அவருக்கு தெரியல. உன்னுடைய எதையாவது ஒன்றை காட்டுங்களேன் அப்படின்னார். உடனே பக்கத்தில் இருந்த அவர் சொன்னார், அவர் ஏப்பா தொல்லை கொடுக்குறீங்க, அவர் பாவம் என்னத்தை காட்டுவார், அதை தான் அந்த சாட்சியை அவர் கிழித்துட்டாரே, இப்போது அவரிடத்தில் சாட்சி ஒன்றும் இல்லையே. உடனே வேதியர் சொன்னார், இவன் கிழிப்பான் என்று எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால்தான் மூல ஓலையை அடிக்கடி எடுத்தால் பழுதாகிவிடும் என்று பத்திரமாக வைத்துவிட்டு படி ஓலையை எடுத்து வைத்திருந்தேன். இப்போ இவர் கிழிச்சது படி ஓலை, மூல ஓலை என்கிட்ட தான் இருக்குது. அப்போ அந்த ஓலையை எடு. அதை படித்தார். எல்லாத்துக்கும் கேட்கிற மாதிரி சத்தமாக படித்தார். அடிமை என்பது ஊர்ஜினமாயிடுச்சு, அடிமைதான். அப்புறம் திடீர் ஒரு சந்தேகம் வந்தது எல்லாத்துக்கும். ஆமாம், இது பாட்டன் கையெழுத்து தானே, எப்படி ஒத்துக்கிறது? பாட்டன் கையெழுத்து தானே. சுந்தரா கிழிக்காமல் பார்த்து சொல்லப்பா, இது உன் பாட்டன் கையெழுத்தான்னு. இங்கே வேதியர் கிழவர் சிரிக்கிறார். ஏமையா சிரிக்கிறீர்? ஆமாம், உன் பாட்டன் பாட்டனையே பார்த்துருக்க மாட்டான், அவங்க கிட்ட இருக்கிற பாட்டன் கையெழுத்தை காட்டினா எப்படி அவனுக்கு தெரியும்? அப்போ நாங்கள் என்னதான் தெரிந்து கொள்வது, எப்படி தான் தெரிந்து கொள்வது என்றால், அவங்க வீட்டில் ஒரு பழைய ஓலை ஏதாவது இருந்தால் கொண்டு வர சொல்லு, இந்த ரெண்டும் ஒரே கையெழுத்தான் பாரு, அச்சு அசல் அப்படியே இருக்குது. அப்போ இவரே என்னுடைய அடிமை என்பது உறுதியாயிருச்சு. இனிமேல் இதை பற்றி விசாரிக்க விரும்பவில்லை. நான் அடிமை ஐயா, திருவெண்ணைநல்லூர் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிழவனாரே, உனக்கு நான் அடிமை என்று ஒத்துக்கொள்கிறேன். இப்போ என்ன வச்சு என்ன பண்ண போகிற? என்னைய வச்சு நீ என்ன தான் பண்ண போகிற? கல்யாணத்தை நிப்பாட்டிட்ட, கல்யாணம் அது போச்சு, பரவாயில்ல. இப்போ அடிமை என்று என்னை கூட்டிகிட்டு போகிறீங்களே, எங்கே கூட்டிகிட்டு போகிற? வீடு எது? நீ எங்கே இருக்கிறீங்க? எனக்கு என்ன வேலை? நான் உங்களுக்கு என்ன செய்யணும்? நான் ஏன் வீட்டை நான் என் வீட்டை தானே காட்டணும், வா. ஊரிலேயே பெரிய வீடு நம்ம வீடுதாப்பா, வாப்பா. ஓ பரவாயில்ல, இவர் ஒரு பெரிய தனவந்தராக இருப்பார் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டார் சுந்தரர். போனால் கோயில் வாசல் போய் முன்னாடி நிற்கிறார். என்னய்யா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னா கோயிலில் வந்து நிற்கிற, இதுதான் என்னோட வீடு. அப்போ கோயிலின் குடியிருக்கிறாயா போல, இந்த கோவில் நீ இருப்பீரோ? அப்போ நான் இப்படி ஓரமாக இருந்துட்டு போ, எனக்கு என்ன, நான் இங்கே இருப்பேன், நீ ஒரு ஓரமாக இருந்துட்டு போ. இங்கே என்ன இடமா இல்லை, நீங்கள் என்ன இருக்கிறீங்க? வா சுந்தரா, நாம் இருக்கும் இடத்தை நீ இன்னும் அறியவில்லை, நான் அதை அறிவிக்கிறேன் வா என்றார். அப்படியே அழைத்து கொண்டு போனவர் கருவறைக்குள்ளே சென்று சோதி சுரூபமாய் மறைந்து போனார். இப்படிதான் இறைவனை சுந்தரர் பற்றி கொண்டார். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவரையும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.